உலகமெனும் நந்தவனத்தில் மணமிக்க மலர்களாய் மலரும் ஒவ்வொரு மனிதனும் நேரிய நெறியோடும் வளமான வாழ்வியல் முறையோடும் பாரம்பரியத்தின் பலத்தோடும் வாழ முற்பட்டால் வாழ்வு முல்லையாய் மணக்கும், இல்லையேல் தொல்லையே பிறக்கும். உலகில் இன்று நாம் காணும் விண்ணை தொடும் அறிவியலின் வளர்ச்சியும் நாம் அடிமைப்பட்டு கிடக்கும் மேலை நாட்டாரின் உணவு முறையும் நம் வாழ்வை எங்கு நோக்கி அழைத்துச் செல்கின்றன? விடை இதோ. தூய சவேரியார் மேல்நிலைப்பள்ளி பெருமையுடன் வழங்கும் யமதர்மனின் இவர்கள் தவறுகளுக்கு நான் பொறுப்பல்ல சமூக நாடகம் காண்போமா?
அண்ட சராசரங்கள் நடுங்க வரும் கூற்றுவன், எருமை வாகனம் ஏறி வரும் யமராஜன், காலங்களை கணித்து உயிர்களை கொண்டு செல்லும் காலதேவன், பாவ புண்ணியங்கள் அளந்து தீர்ப்பிடும் தருமதேவன், ஈரேழு லோகத்தின் அதிபதி, யமலோகத்தின் தளபதி எங்கள் யமராஜன் வருகிறார். பராக் பராக் பராக்.
<laughs> ஆகா ஆகா, அற்புதம் அற்புதம்! என் உள்ளம் குளிர துதிவாடிய காவலனே, உன்னையாம் மெச்சுகிறோம். உன் அடுக்கு மொழியில் எம் உள்ளம் பேரானந்தம் அடைகிறது.
எல்லாம் தாங்கள் ஊட்டிய ஞானப்பாலால் தான் பிரபு.
<laughs> ஞானப்பால். <laughs> என்ன ஒரு பணிவு உன் பேச்சில்! இந்த வருடம் தீபாவளிக்கு உன்னை நன்கு கவனிக்கச் சொல்கிறேன். Okay?
Okay Prabhu, thank you very much Prabhu. வணக்கம் பிரபு.
வணக்கம் பிரபு.
<laughs> வணக்கம் வணக்கம் சித்திரகுப்தா, விசித்திரகுப்தா.
சொல்லுங்கள் பிரபு, தங்கள் ஆணைக்கு காத்து கிடக்கிறோம்.
மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. ஆம் சித்திரகுப்தரே, அந்த பிரமச்சுவடியை எடுத்து நேற்று வரை உள்ள கணக்கை படியுங்கள்.
இதோ படிக்கிறேன் பிரபு. பிரபு, இந்த மாதத்தில் மட்டும் தங்கள் பாசக்கயிற்றுக்கு இரையானவர்கள் எண்ணிக்கை 8200 பேர்.
ஓ, அப்படியா? சித்திரகுப்தரே, நீர் சொன்ன கணக்குப்படி பார்த்தால் இந்த மாதம் நமது யமலோகத்திற்கு வந்த மானிடர்களின் எண்ணிக்கை கடந்த மாதத்தை விட அதிகமாக அல்லவா இருக்கிறது?
ஆமாம் பிரபு, தினந்தோறும் மானிடர் வருகை அதிகரிக்க அதிகரிக்க நமது யமலோகமே திக்குமுக்காடி போகிறது.
பிரபு, இப்படியே சென்றால் நாம் கூடுதலாக ஒரு யமலோகத்தை அமைக்க வேண்டியது இருக்கும் போல் தெரிகிறது.
ஆமாம், இந்த மானிடர்களின் ஆயுள் இவ்வளவு விரைவாக முடிவதற்கு யார் காரணம்? என்ன காரணம்?
பிரபு, பூலோகவாசிகள் தங்கள் வாய்ப்புக்கும் வசதிக்கும் தக்கபடி அந்த பூமியையே மாற்றியிருப்பதோடு தங்கள் வாழ்க்கை முறையையும் மாற்றிவிட்டார்கள்.
இது மட்டுமா, செயற்கையின் மோகத்தால் இயற்கையை பாழாக்கி விட்டார்கள். பாரம்பரிய உணவுகளை மறந்து நாவிற்கு ருசி தரும் உணவு வகைகளை நாடி தங்களுக்கு தாங்களே பல நோய்களை வரவழைத்துக் கொள்கிறார்கள்.
அது மட்டுமல்ல பிரபு, தாறுமாறான வாழ்க்கை முறையால் தங்கள் உடல் நலத்தை கெடுத்துக் கொள்வதோடு இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்புகளை தவறாக பயன்படுத்தி மனத்தையும் கெடுத்துக்கொண்டு விலங்குகளை விட கேவலமாக நடந்து கொள்கிறார்கள். நாகரிக மோகத்தால் பண்பாட்டையே சிதைத்து விடுகிறார்கள்.
வாரத்தில் ஒரு நாளாவது நன்கு ஓய்வெடுக்கலாம் என்று நினைத்தால் இன்றும் ஒரு நீண்ட வரிசை நிற்கிறதே. சரி சரி விசித்திரகுப்தா, அவர்களை விரைவாக அனுப்புங்கள்.
அப்படியே ஆகட்டும் பிரபு.
யமலோகத்தின் அதிபதியே வாழ்க. தர்ம பிரபுவே, தங்களை காண பிரம்மதேவன் கொடுத்தனுப்பிய நோட்டீசுடன் பிரம்ம தூதர் ஒருவர் காத்து கொண்டிருக்கிறார்.
அப்படியா? அவரை உடனே உள்ளே அனுப்புங்கள். விசித்திரகுப்தரே, அந்த மானிடர்களை சற்று நிறுத்தி வையுங்கள்.
ஓகே பிரபு.
யமலோகத்தின் தலைமகனே வாழ்க. தங்களுக்கு என் சிரம்தாழ்ந்த வணக்கம் பிரபு. பிரமதேவன் தங்களிடம் கொடுக்கச் சொன்ன நோட்டீஸ் இதோ.
பிரம்மதூதனே, அதை படியுங்கள்.
ஐயோ, என்ன எழுதியிருக்கிறாரோ தெரியவில்லையே. எனக்கு இப்பொழுதே குப்பென்று வேட்கிறது.
மானிட உயிர்களை பறிப்பதையே பொழுதுபோக்காக கொண்ட கல் நெஞ்சன் யமனுக்கு பிரம்மதேவனின் வணக்கம். மானிடர்களின் ஆயுள் முழுமையாக முடிவதற்குள் பலரையும் உங்கள் பாசக்கயிற்றை வீசி வலுக்கட்டாயமாக யமலோகத்திற்கு இழுத்து வருவதாக பூலோகவாசிகள் பலரிடமிருந்து எனக்கு வாட்ஸ்அப், ட்விட்டர், மெயில் மூலமாக புகார் வந்துள்ளது. எனவே இது தொடர்பாக ஒரு நேர்மையான விசாரணை நடத்தி அதனை வீடியோ காட்சியாக பதிவு செய்து மெயில் பண்ணும்படி உத்தரவிடுகிறேன். தவறு நிரூபிக்கப்பட்டால் உங்கள் பதவி பறிக்கப்படும் என எச்சரிக்கின்றேன்.
என்ன, பதவி பறிபோகிவிடுமா? ஐயோ பிரம்மதேவனே, இதை வைத்து கொண்டுதானே எல்லோரையும் உருட்டி கொண்டும் மிரட்டி கொண்டும் கெத்தாக அலைகிறேன். அதற்கே வேட்டு வைக்க பார்க்கிறீரே. சித்திரகுப்தா, யோ சித்திரகுப்தா, அங்கு என்னையா வேடிக்கை? ஐயோ ஐயோ, போச்சே, எல்லாம் போச்சு.
இப்போ புலம்பி என்ன பிரயோஜனம் பிரபு? பாசக்கயிற்றை வைத்து கொண்டு கொரோனா காலத்திலும் பூகம்பம், பெருவெள்ளம், நிலச்சரிவு காலங்களிலும் என்ன ஆட்டம் ஆடினீர்கள்? பாவம் அந்த மானிடர்கள், அவர்களை கொத்து கொத்தாக யமலோகத்துக்கு அள்ளி கொண்டு வந்தீர்களே.
என்ன செய்வது, லம்பாக கிடைத்ததும் பேராசையில் மூழ்கிவிட்டேன்.
அதுதான் பிரம்மனுக்கு இவ்வளவு புகார் போயிருக்கு.
சரி சரி, இனி நடக்க வேண்டியதை பாருங்கள். நாளைக்கே புகார் கொடுத்த அந்த மானிடரை அழைத்து விசாரணை செய்து அதன் ரிப்போர்ட்டையும் வீடியோ காட்சியையும் பிரம்மதேவனுக்கு அனுப்ப ஏற்பாடு செய்யுங்கள். சபை கலையட்டும், நாளை சந்திப்போம். பிரம்மதேவனின் நோட்டீஸை கண்டதும் பீதியடைந்து சபையை கலைத்துவிட்டு ஓய்வெடுக்கச் செல்லும் எங்கள் யமராஜனே, இன்று முதல் நீ பீதியடைந்தோரின் தலைமகன் என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படுவாய்.
தேவனின் நோட்டீஸை கண்டதும் பீதி அடைந்து சபையை கலைத்துவிட்டு ஓய்வெடுக்கச் செல்லும் எங்கள் யமராஜனே, இன்று முதல் நீ பீதி அடைந்தோரின் தலைமகன் என்று எல்லோராலும் அன்போடு
அட பாவிகளா, நேரம் பார்த்து ஆப்படிக்கிறீர்களே.
அண்ட சராசரங்கள் நடுங்க வரும் கூற்றுவன், எருமை வாகனம் ஏறி வரும் யமராஜன் களங்களை.
அடடா, இவன் வேறு. ஏ நிறுத்தப்பா உன் துதியை, எனக்கு இருக்க டென்ஷன்ல இது ரொம்ப முக்கியம்.
வணக்கம் பிரபு.
வணக்கம் பிரபு. பிரபு, நலமாகத்தானே இருக்கிறீர்கள்?
என்ன சித்திரகுப்தரே, நக்கலா?
இல்லை இல்லை பிரபு, ஒரே சிக்கல்.
யோ நிறுத்துமையா, பெரிய புலவர் மாதிரி போட்டி போட்டு பேசுறாரு. நேற்று நான் சொன்ன விஷயம் என்ன ஆச்சு? பிரம்மதேவன் சொல்லியிருந்த அந்த மானிடர்களை விசாரிக்க ஏற்பாடு செய்து விட்டீர்களா?
ஆம் பிரபு, எல்லாம் பக்காவா தயார் நிலையில் இருக்கின்றன.
அந்த படம் எடுக்கிறவர் வந்துவிட்டாரா?
ஆம் பிரபு, வந்துவிட்டார். அதோ பாருங்கள்.
அப்படியானால் அந்த முதல் மனிதனை அழையுங்கள். அவன் எப்படி தன் ஆயுளை முடித்து கொண்டான் என்று விசாரிப்போம்.
பைக் ராஜா, பைக் ராஜா, பைக் ராஜா.
ஆமாம், யார் இந்த பொடியன்? தலையில் கூடையை கவிழ்த்து வைத்தது போல் முடி, காதுகளில் கம்மல், கையில் ஜெயில் கைதி போல் வளையம், போட்டிருக்க பேண்ட வேற கிழிச்சு விட்டுருக்கான்.
பிரபு, இவன் தான் பைக் ராஜா.
என்ன பைக்கு ராஜாவா? இவன் மண்டையும் சைஸும் பரதேசி மாதிரி இருக்கிறான். இவனை போய் ராஜா என்கிறீர். எனக்கு ஒன்னும் புரியல.
பிரபு, இது அந்த பூலோகத்தில் கல்லூரி பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களின் ஸ்டைலாம். இப்படி பரட்டத்தலையை வச்சுக்கிட்டு ஒரு பைக்கை வச்சுக்கிட்டு சர்ரு புர்ருன்னு அங்கேயும் இங்கேயும் சுத்துறதும், பெத்தவங்க பேச்சை கேட்காம நடக்கிறதும், பெரியவங்க ஏதாவது அட்வைஸ் பண்ணுனா அவங்களை எகத்தாளமா பார்க்கறதும் தான் இவனுங்க ஸ்டைலு பேஷன்.
<laughs> உன் கதைய சொல்லப்பா.
சார், என் ஊர் திருநெல்வேலி. நான் அங்கே ஒரு பள்ளிக்கூடத்தில் 12ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருந்தேன். எங்கள் அம்மாவும் அப்பாவும் ரொம்ப கஷ்டப்பட்டு கடினமாக உழைச்சி சொந்தமாக ஒரு ஃபேக்ட்ரி நடத்திக்கிட்டு வாராங்க. அவங்களுக்கு நான் ஒரே ஒரு செல்ல பிள்ளை. நானா அவங்களுக்கு ரொம்ப உசுறு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் நான் பள்ளிக்கூடம் முடிஞ்சு வீட்டுக்கு போனேன். அப்போ
வாடா ராஜா, வா வா, என் செல்லம் வந்துட்டான். போய் நல்லா ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்து ஹார்லிக்ஸ் குடி, ஸ்நாக்ஸ் சாப்பிடு. பாவம் புள்ள களைச்சு போய் வந்திருக்கான்.
போங்க, அதெல்லாம் நீங்களே சாப்பிடுங்க, எனக்கு ஒரு மண்ணும் வேண்டாம்.
ஏண்டா செல்லம் இப்படியெல்லாம் பேசுற? இங்கே பார், அம்மா உனக்காக என்னெல்லாம் வச்சிருக்கேன்.
என்னை விட்டு தூர போங்க. ஸ்நாக்ஸ் ஆம் ஸ்நாக்ஸ், பெரிய ஸ்நாக்ஸ். நான் கேட்ட அந்த அப்பாச்சி பைக் வாங்கி தந்தாதான் உங்க கூட பேசுவேன். நாளையில இருந்து ஸ்கூலுக்கும் போவேன்.
அன்னைக்கு கதவை அடைச்சிட்டு ரூமுக்குள்ளே போனேன்னா 3 நாளாக கதவை திறக்கவும் இல்லை, வெளியே வரவும் இல்லை, பள்ளிக்கூடத்துக்கும் போகலை. என் அம்மாவும் அப்பாவும் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தாங்க, அறிவுரை சொல்லி பார்த்தாங்க. ரூமுக்கு வெளியவே சாப்பிடாம கொள்ளாம பட்டினியாக கிடந்தாங்க. 4வது நாள்,
ராஜா, டேய் ராஜா, கொஞ்சம் வெளியே வந்து பாரு. என் செல்ல குட்டி, நீ கேட்ட பைக்கு வந்தாச்சு.
ஐ ஐ பைக் வந்தாச்சு, பைக் வந்தாச்சு, ஜாலியோ ஜாலி. அன்னைக்கு பைக்கை பார்த்த சந்தோஷத்தில் எங்கள் அம்மாவும் அப்பாவையும் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தேன். ஸ்கூலுக்கும் சந்தோஷமாக போனேன். ஸ்கூலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததும் வராதுமா அம்மா கிட்ட கூட சொல்லிக்காம அந்த பைக்கை எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தேன்னா எவ்வளவு வேகமாக போக முடியுமோ அவ்வளவு வேகமாக போனேன். மகிழ்ச்சியும் வேகமும் என் கண்ணை மறைச்சிட்டு. அப்போ நான் எதிர்பாராத விதமாக ஒரு நாய் குறுக்க பாஞ்சிட்டு நான் நில தடுமாறி போயிட்டேன். வண்டியும் என் கட்டுப்பாட்டில் இல்லாமல் என்னை தூக்கி எறிஞ்சிட்டு இப்போ உங்கள் முன்னாடி நிற்கிறேன். பெத்தவங்க சொல் பேச்சை கேட்காம பிடிவாதத்தோடு வளர்ந்தேன். அவங்க என் மேலே வச்சிருந்த உண்மையான பாசத்தை என் தேவையை நிறைவேற்றிட ஆயுதமாக பயன்படுத்தி அவங்கள தினம் தினம் அழ வச்சேன். இன்னைக்கு அவங்க என்னை பற்றி கட்டியிருந்த கனவு கோட்டைக்கு கல்லறையை கட்டிட்டு என் வாழ்க்கையே இழந்துட்டு நிற்கிறேன்.
பிரம்மதேவனே, இந்த இளைஞனின் கதையை கேட்டீர்களா? இவனை பாசக்கயிற்றால் நானா இழுத்து வந்தேன்? தன் வாழ்வின் முடிவை அவனே தேடிக்கொண்டான். நான் என்ன செய்வது?
பிரபு, இந்த பைக் ராஜா மாதிரி இன்னும் எத்தனையோ ராஜாக்கள் பூலோகத்தில் பிடிவாதத்தோடும் பெத்தவங்க சொல் பேச்சு கேட்காமலும் வாழ்கிறாங்க. அவங்களுக்கு இந்த பைக் ராஜா ஒரு பாடமாக இருக்கணும்.
பிரபு, பெத்தவங்க என்ன சொன்னாலும் எதை செய்தாலும் அது நம்ம நன்மைக்குத்தான் அப்படிங்கிறத இந்த பிள்ளைங்க உணர்ந்தாலே போதும், இவங்க வாழ்க்கை சொர்க்கமா ஆயிடும்.
பிரம்மதேவனின் நோட்டீஸை கண்டதும் பதவி போய்விடுமோ என்னும் அச்சத்தில்
பிரமதேவனின் நோட்டீஸை கண்டதும் பதவி போய்விடுமோ என்னும் அச்சத்தில் தானும் தூங்காது மற்றவர்களையும் தூங்க விடாது சதா பதவி பற்றியே புலம்பித் திரிந்ததால் இன்று முதல் நீ புலம்பல் மன்னன் என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படுவாய்.
சதா பதவியை பற்றியே புலம்பித் திரிந்ததால் என்ன?
சித்திரகுப்தா, யோ சித்திரகுப்தா, அங்கே என்னையா பார்வை?
பிரபு, இந்த பைக்ராஜா கதையை கேட்டதிலிருந்து எனக்குள்ள ஏதோ நெருடலாகவே இருக்கு.
ஆஹா, என்ன ஒரு கருணை மனசு நம்ம சித்திரகுப்தருக்கு.
சரி சரி, நம்ம கையில என்ன இருக்கு, நம்ம பொழப்ப பார்ப்போம். விசாரணையை தொடருங்கள்.
காவலர்களே, அந்த இளைஞர்களையும் சிறுவர்களையும் உள்ளே அழைத்து வாருங்கள்.
போங்க போங்க.
போங்க போங்க.
சித்திரகுப்தரே, யார் இவர்கள்? பார்ப்பதற்கு நல்லா அமுல் பேபி போல மொழு மொழுவென்று இருக்கிறார்கள். இவர்கள் இந்த சின்ன வயதிலேயே எப்படி இங்கு வந்தார்கள்?
பிரபு, இவர்களெல்லாம் சரியான பாஸ்ட் ஃபுட் பிரியர்கள்.
ஃபாஸ்ட் ஃபுட் பிரியர்களா? அப்படின்னா?
பிரபு, பூலோகத்துல புழுதியும் குப்பையும் கொசுவும் இருக்கக்கூடிய தெருவோரமா வெந்தும் வேகாமலும் அவிஞ்சியும் அவியாமலும் பொரிச்சும் பொரியாமலும் சில பொருள்களை அடுப்புல வச்சு அப்படியும் இப்படியும் புரட்டி எடுத்து கொடுக்கிற உணவு தான் இந்த பாஸ்போர்ட். இதை நல்லா நாக்க சுழட்டி சுழட்டி திங்கிறவங்க தான் இவங்கெல்லாம்.
வயிற்று பசிக்கு சாப்பிடுறாங்க, இதுல என்ன தப்பு இருக்கு?
பிரபு, தப்பு இவங்க மேல இல்லை, இவங்க சாப்பிடுற உணவுல தான் தப்பு இருக்கு.
உணவுல தப்பு இருக்கா? சித்திரகுப்தரே, என்ன சொல்கிறீர்?
பிரபு, கொஞ்சம் அந்த பூலோகத்தில் நடக்கிறத கொஞ்சம் பாருங்க.
ஒரு பானிபூரி, ஒரு கிரில் சிக்கன், ஒரு ஐஸ்கிரீம், ஒரு நூடுல்ஸ், ஒரு ஃப்ரைட் ரைஸ், ஒரு ஃப்ரைட் ரைஸ் தாங்க, ஒரு சமோசா.
வாங்காதீங்க வாங்காதீங்க தம்பி, அந்த பீஸா பர்கரை வாங்காதீங்க.
சாப்பிடாதீங்க என்ன, சாப்பிடாதீங்க. அந்த கிரில் சிக்கனை சாப்பிடாதீங்க.
வேண்டாம் தம்பி, வேண்டாம். தங்கச்சி வேண்டாமா, வேண்டாம். அந்த பானிபூரி, பேல்பூரி, மசாலா பூரி வேண்டவே வேண்டாம் தங்கச்சி.
குடிக்காதீங்க ஐயா, குடிக்காதீங்க. பல பல நேரத்துல நச்சு கலந்த குளிர்பானத்தை குடிக்காதீங்க.
அட பாவிகளா, நாங்க எவ்வளவு சத்தம் போடுறோம், யாராவது கேக்கீங்களா?
சித்திரகுப்தரே, ஆசையாய் உணவையும் குளிர்பானத்தையும் குடிக்கும் அவர்களை இவர்கள் ஏன் தடுக்கிறார்கள்?
பிரபு, இந்த மானிடரிடமே அதை பற்றி கேட்டு விடுவோமே.
சார், நாங்கெல்லாம் நல்லா படித்தவங்க. பேங்க்கில், கம்பெனியில், அலுவலகங்களில் வேலை பார்க்குறோம். எங்கள் வேலை காரணமாக நேரம் இல்லாததால் இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட் கடையில் போய் வருஷ கணக்காக சாப்பிட்றோம்.
அப்படி சாப்பிட்ட எங்களுக்கு முதல்ல அது நல்லாவே இருந்தது. ஆனா நாளாக நாளாக எங்களோட செரிமான உறுப்புகளில் கோளாறு ஏற்பட்டுருச்சு.
சிலருக்கு சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டு நாளாக நாளாக அது முத்தி போய் எங்க உயிருக்கே உழ வச்சுட்டு.
சித்திரகுப்தரே, இந்த மானிடன் சொல்வது உண்மையா? ஒருவர் சாப்பிடுகிற உணவு அவருக்கு நோயை உண்டு பண்ணுமா?
பிரபு, பூலோகத்தில் மனிதர்கள் எல்லாம் மிக பெரிய வணிகர்களாக மாறி பணத்தை சம்பாதிப்பதற்கு பல குறுக்கு வழிகளை பின்பற்றுகிறார்கள். அதனுடைய விளைவுதான் இந்த 5 பேரின் மரணமும்.
ஆம் பிரபு, வாடிக்கையாளர்களை கவர வேண்டும் என்பதற்காக ஃபாஸ்ட் ஃபுட் மற்றும் ஜங்க் ஃபுட்களில் நிறமூட்டவும் சுவையை கூட்டவும் monosodium glutamate, sodium nitrate, ester மற்றும் அனிசோல் என்னும் வேதிப்பொருள்களை கலக்கிறார்களாம். இந்த வேதிப்பொருள்கள் மானிடர்களின் செரிமான மண்டலம், சிறுநீரகம் போன்றவற்றை பாதித்து உயிர்கொல்லி நோயான புற்றுநோயை உண்டு பண்ணுவதாக ஆராய்ச்சிகள் சொல்லுகின்றன.
என்ன ஒரு கொடுமை!
இது மட்டுமல்ல பிரபு, இதோ நிற்கிறார்களே இந்த சிறுவர்கள் தின்னக்கூடிய Lay's, cups, Kurkure, Horlicks, choco இவைகளிலும் இந்த வேதிப்பொருள்கள் கலந்திருப்பதால் சிறு வயதிலேயே குணப்படுத்த முடியாத நோய்களுக்கும் உடல் உறுப்புகளை செயலிழக்கச் செய்யும் கொடுமைக்கும் ஆளாகிறார்கள். பிஞ்சியிலேயே தங்கள் வாழ்வை இழக்கிறார்கள்.
சித்திரகுப்தரே, விசித்திரகுப்தரே, பூலோகத்தில் தங்கள் சுய லாபத்துக்காக பிற உயிர்களை சாகடிக்க துடிக்கும் அந்த கயவர்களே இனி நமக்கு இலக்கு.
ஆம் பிரபு, தவறான உணவு பழக்க வழக்கத்தால் இளமையிலே தங்கள் வாழ்வை இழந்து துடிக்கும் இவர்களின் துடிப்பையும் கண்ணீரையும் பார்த்தாவது இந்த கூட்டம் திருந்த வேண்டும்.
பிரம்மதேவா, உண்ணும் உணவானது உடலுக்கு ஆற்றலையும் எல்லா சத்துக்களையும் தர வேண்டும் என்ற உண்மையை மறந்து வாய் ருசிக்காக மட்டும் கண்ட கண்ட குப்பைகளையும் உணவாக உண்டு நோய்களை வரவழைத்து கொண்டு தங்கள் வாழ்வை இழக்கும் இந்த மனிதர்களின் இழப்புக்கு நான் பொறுப்பல்ல. பிரம்மனின் ஆணைக்கு நடுநடுங்கி 3 நாள்கள் குளிக்காமல் கொள்ளாமல் தீவிர விசாரணை நடத்தி வெற்றிகரமாக அறிக்கை சமர்ப்பித்ததால் இன்று முதல் நீ தீவிர விசாரணையின் தந்தை என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படுவாய்.
பிரம்மனின் ஆணைக்கு நடுநடுங்கி
சித்திரகுப்தரே, என்ன இது? இந்த சிறுவன் கையில் ஒன்றுமே இல்லாமல் ஏதோ மாவு பிசைவது போல பிசைந்து கொண்டே வருகிறான்.
பிரபு, இன்று பூலோகத்தில் மனிதர்களை தன் முழு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஒரு மாய அரக்கன் இது.
நீர் சொல்வது எனக்கு சரியாக விளங்கவில்லையே.
பிரபு, இதுதான் செல்போன். இந்த நூற்றாண்டின் மிகச்சிறந்த அறிவியல் கண்டுபிடிப்பு.
<laughs> என்ன உளறுகிறீர்? அறிவியல் கண்டுபிடிப்புகள் மனிதர்களுக்கு நன்மையைத்தானே தரும்.
உண்மைதான் பிரபு. ஆனால் இந்த குறுக்கு புத்தி உள்ள மனிதர்கள் அதை பயன்படுத்தி என்னென்ன நாச வேலைகள் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்கிறார்கள்.
அப்படி என்ன தவறாக பயன்படுத்தினார்கள்?
பிரபு, கொஞ்சம் அங்கே பாருங்கள்.
ஏ ஆமாண்டி, நேத்து கூட அந்த பசங்க எல்லாம் அங்க நின்று நம்மளை பார்த்து என்னமோ சொல்லி கிண்டல் பண்ணாங்கடி. சரி சரி, எப்படியோ நமக்கு நேரம் நல்லா போகுது.
இந்த சிறுவன் ஏன் இப்படி மாவு பிசைந்து கொண்டே இருக்கிறான்?
பிரபு, இது மாவு பிசைவதல்ல, செல்போனில் விளையாடுகிறான்.
செல்போன் தகவல்களை பரிமாறிக்கொள்ளும் அறிவியல் சாதனம் என்றுதானே சொன்னீர்கள். அதில் எப்படி விளையாட்டு?
ஓடி விளையாடு பாப்பான்னு பாரதியார்னு ஒரு புலவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இன்னைக்கு இந்த பிள்ளைங்களெல்லாம் Free Fire, Clash of Clans, Candy Crush, Call டியூட்டின்னு செல்போன்லேயே விளையாடிக்கிட்டு கண்ணை கெடுத்துக்கிடுறாங்க. இந்த செல்போனின் கதிர்வீச்சு அவர்களின் நரம்பு மண்டலத்தையே பாதிப்படை செய்து மூளையின் செயல்பாட்டையே முடங்கி விடுகிறது.
என்ன ஒரு முட்டாள்தனமான விளையாட்டு! சரி, இந்த சிறுவன் எப்படி இதற்கு அடிமையானான்?
பிரபு, அன்னைக்கு இவனோட வாழ்க்கையில நடந்ததை பாருங்களேன்.
அம்மா, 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 எனக்கு ரேங்க் கார்டு கொடுத்துட்டாங்க. எங்கள் கிளாஸில் நான் தான் ஃபஸ்ட் ரேங்க். இந்தா பாருங்கம்மா.
சரி சரி, அதுக்கு என்ன இப்போ?
கிளாஸில் எங்கள் சாரு என்னை எப்படியெல்லாம் பாராட்டினாங்க தெரியுமா? பாலு நல்ல பையன், நல்ல அறிவாளி, நான் என்ன சொல்லி கொடுத்தாலும் டக்கு டக்குன்னு புரிஞ்சுக்கிடுவான். இவனை மாதிரி நீங்கள் எல்லோரும் இருக்கணும்னு சொல்லி எனக்கு இந்த பரிசை தந்தாரு.
சரி சரி, அதை அப்படி போடு. வந்ததும் வராததுமா நொய்யி நொய்யின்னு கொஞ்ச நேரம் யூடியூப் பார்க்க விடுறியா? கிச்சனில் டீ இருக்கு, எடுத்து குடி.
பாலு, நான் கொஞ்சம் பிக் பஜார் வர போயிட்டு சாமான்கள் வாங்கிட்டு வரேன். நீ வீட்டிலே இரு.
சரிம்மா. நம்ம அம்மா எப்பவும் இந்த செல்லையே வச்சுக்கிட்டு இருக்காங்களே, இதில் அப்படி என்னதான் இருக்கு? நாமளும் எடுத்து பார்ப்போமே.
இப்படிதான் பிரபு இந்த பாலு செல்போன் விளையாட்டுக்கு அடிமையாகி இன்னைக்கு இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டான்.
சரி, இந்த வாலு, சாரி இந்த பாலு எப்படி இங்க வந்தான்?
இந்த விளையாட்டுல பெரிய பைத்தியமான பாலுக்கு முழிச்சிருந்தாலும் தூங்கிட்டு இருந்தாலும் இதே நினப்பு தான். ஒரு நாள் இரவு தூங்கிக்கிட்டு இருந்த பாலு தூக்கத்திலேயே விளையாடத் தொடங்கினான். விளையாட்டின் விறுவிறுப்பில் தன்னை மறந்தவன் படுக்கையிலிருந்து எழுந்து தூக்க கலக்கத்தோட நடக்க தொடங்கி படிக்கட்டுல தவறி விழுந்தான். தலையில பலத்த அடி.
ஐயையோ, போச்சே போச்சே, என்னோட செல்போன் மோகம் என் பிள்ளையோட உயிரையே பறிச்சிருச்சே.
பிரம்மதேவா, அறிவியல் சாதனங்களை பொறுப்போடும் கவனமுடனும் பயன்படுத்த தெரியாம தங்களையே மாய்த்து கொள்ளும் இவர்களின் இழப்புக்கு நான் காரணமல்ல, நான் காரணமல்ல. இது என் கணக்கில் வராது.
பிரம்மதேவனின் மிரட்டலுக்கு அஞ்சி நேர்மையான விசாரணை நடத்தி உண்மையான அறிக்கை அனுப்பியதால் இன்று முதல் நீ உண்மையின் வேந்தன் என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படுவாய்.
பிரம்மதேவனின் மிரட்டலுக்கு அஞ்சி நேர்மையான விசாரணை நடத்தி உண்மையான அறிக்கை அனுப்பியதால் இன்று முதல் நீ உண்மையின் வேந்தன் என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படுவாய். சித்திரகுப்தரே, விசித்திரகுப்தரே, நேற்று நாம் பதிவு செய்த அந்த வீடியோ காட்சிகளை பிரம்மதேவனுக்கு அனுப்பிவிட்டீர்களா?
ஆமாம் பிரபு, பிரம்மதேவனும் நீங்கள் குற்றவாளி இல்லை என்பதை புரிந்து கொண்டதாக பதில் அனுப்பியுள்ளார்.
இருப்பினும் தாங்கள் கவலை படர்ந்த முகத்தோடு இருக்கிறீர்களே பிரபு, அது ஏன்?
விசித்திரகுப்தா, என்னதான் நாம் குற்றமற்றவர்கள் என்று பிரம்மதேவன் ஒத்துக்கொண்டாலும் என் மனதுக்குள் ஏதோ ஒரு நெருடல் இருக்கத்தான் செய்கிறது. இந்த அப்பாவி மனிதர்களை தங்கள் சுயநலத்துக்காக பகடைக்காய்களாக மாற்றும் அரசியல்வாதிகள், சமூக ஊடகங்களில் நஞ்சை கலக்கும் வக்கிர புத்தியுடையோர், அறிவியலின் ஆக்கத்தை அழிவுக்கு பயன்படுத்தும் அரக்கர்கள், வணிக உலகில் கொடிகட்டி பறக்க சாமானிய மனிதர்களின் சங்கருக்கும் கார்ப்பரேட் முதலாளிகள், இவர்களை களை எடுக்க வேண்டும். அதற்காக நாம் இன்றே பூலோகம் செல்வோம். வாருங்கள்.
வாழ்க்கை இறைவன் நமக்கு வழங்கியுள்ள பெருங்கொடை. அதன் ஒவ்வொரு நொடியையும் ரசித்து ருசித்து அனுபவித்து வாழ கற்றுக்கொள்வதே சிறந்த மதிநுட்பம்.
நமது தவறுகளுக்கு விதியை குறை சொல்லாமல் நம்மை நாமே திருத்திக் கொண்டு வாழ முயற்சிப்போம்.